வணக்கம். ஆண்களுடைய ஃபெர்டிலிட்டி ரேட்னு சொல்லக்கூடிய ஆண் மலட்டுத்தன்மைக்கான காரணங்களை நம்ம கடந்த சில வீடியோக்களில் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு அது போல் ஒரு காரணமான வெரிகோசீல் அல்லது அந்த நரம்பு சுருட்டல் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி கால்களில் நரம்பு சிலந்தி மாதிரி வந்து ரத்த ஓட்டத்தை பாதிக்குதோ அதே மாதிரி விதைப்பைகளில் டெஸ்டிக்கிளுக்கு மேலே நரம்பு சுருட்டிக்கிறது வந்து வெரிகோசீல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதனால் என்ன பாதிப்பு அப்படின்னாக்கா, அது ஆண்களுடைய பிறப்புறுப்பில் ஏற்படக்கூடிய நல்ல ஆரோக்கியமான ரத்த ஓட்டத்தை பாதிக்குது. சுத்தமான ரத்தம் உள்ளே வர்றதையும் தடுக்குது, அசுத்தமான ரத்தம் டெஸ்டிக்கிளை விட்டு வெளியில் போகிறதையும் இது பாதிக்குது. இப்போ இதனால் என்ன கெடுதல், என்ன மாதிரியான பிரச்சனைகள், எப்படி இது மகப்பேரை பாதிக்குது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது முதல்ல வலி இருக்கலாம். இந்த நரம்பு சுருட்டல்னால போதுமான சுத்தமான ரத்தம் அங்கே போகாததுனால உறுப்புகள் வளர்ச்சியில் குறைபாடு ஏற்பட்டு ஆண் உறுப்பு சிறுத்து போதல் ஏற்படும். அடுத்தது அழுத்தம் போதோ இல்லை தொடும்பொழுதோ வலி இருக்கிறது, இல்லை கனமான உணர்வு அவங்க உணர்வது, இது போன்ற குறிகளை வெரிகோசிலால் பாதிக்கப்பட்டவங்க சொல்லுவாங்க. அடுத்தது விந்து உற்பத்தியை இது எப்படி பாதிக்குது அப்படின்னா, முதல் நிலை இரண்டாம் நிலை வெரிகோசில் இருந்தனா பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. மூன்றாம் நிலை நான்காம் நிலை அப்படின்னு ஒரு தீவிரமான அளவில் நிறைய சுருட்டல் இருக்கும் பொழுது விந்து உற்பத்தியை இது பாதிக்குது. விந்து அணுக்களுடைய தரத்தையும் இது பாதிக்குது. முக்கியமாக இதனால ஆரோக்கியமான விந்து போய் கருமுட்டையை சேர முடியாமையும் இதனால ஒரு ஆண் மலட்டுத்தன்மை ஏற்படுது. குழந்தை பேரையும் இது பாதிக்குது.
முக்கியமாக விதைப்பையிலிருந்து டெஸ்டோஸ்டிரான்கிற ஹார்மோன் உற்பத்தியையும் இது பாதிக்குது. அதனால தான் விந்தணுக்களோட எண்ணிக்கையும் தரமும் குறையுது.
இப்போ இந்த ரொம்ப காம்ப்ளிகேஷன் சொல்லக்கூடிய இது ரொம்ப ரொம்ப வருஷமா இருந்ததுன்னா இதுக்கு அறுவை சிகிச்சை தான் தீர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹோமியோபதி மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை இல்லாமல் இந்த வெரிகோசில் பிரச்சனையை நிச்சயமாக நம்ம சரி செய்ய முடியும். இதுக்கு ஒரு தனி நபருக்கான மருந்து, அவங்களுடைய மனநிலைகளையும் குண இயல்புகளையும் அவங்களுடைய உடல் கூறுகளில் ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குறிகள் அவங்க கிட்ட கேட்கும்பொழுது இண்டிவிஜுவலைசேஷன் சொல்லக்கூடிய ஒரு தனி நபருக்கான மருந்தை நம்ம செலக்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அது வலது பக்கத்தில் பாதிப்பு இருக்கா, இடது பக்கத்தில் பாதிப்பு இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகளே மாறும். அதே மாதிரி வலியினுடைய தன்மை எப்படி இருக்கு, குத்துற மாதிரி இருக்கா, இழுக்கிற மாதிரி இருக்கா, இல்லை எரியிற மாதிரி வலி இருக்கா, அந்த வலி எது வரைக்கும் பரவுது, இந்த விவரங்களை நிச்சயமா ஒரு ஹோமியோபதி மருத்துவர் உங்ககிட்ட கேட்பார். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங் நீங்க உங்களுடைய குறிகளை தெளிவாக அவங்க கிட்ட சொல்லும் பொழுது உங்களுக்கான தனித்துவமான மருந்தை தேர்ந்தெடுத்து கொடுத்தா நிச்சயமா அந்த மருந்து அந்த இடத்துல நரம்பு சுருட்டலை சரி செய்து ஆரோக்கியமான ரத்த ஓட்டத்தை உறுப்புகளுக்கு கொடுத்து விந்து உற்பத்தியில் இருக்க பாதிப்பை நிரந்தரமாக குணப்படுத்தும். நிச்சயமா இது மாதிரி அறுவை சிகிச்சை இல்லாமல் இதை செய்யும் பொழுது வாழ்நாள் முழுமைக்கும் இந்த வெரிகோசில் பிரச்சனைகள்லேருந்து அவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்க முடியும். Pulsatilla, Hamamelis, Calcarea fluor, Acidum fluoricum, Arnica, Rhus tox இது போன்ற மருந்துகள், நிறைய ஹோமியோபதி மருந்துகள் இருக்குது. ஒரு சிறந்த ஹோமியோபதி மருத்துவரின் உதவியோடு இதற்கான சரியான மருந்தை தேர்வு செய்து உட்கொள்வதன் மூலம் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை எட்ட முடியும். நன்றி.